அனைவருக்கும் வணக்கம். 8/10/2025 முதல் 15/10/2025 வரை 12 ராசிக்கு வார பலன் சொல்ல இருக்கிறேன். துலா ராசி நேயர்களே, இந்த வாரம் முழுவதும் அதிக பலனை பெறப்போகும் வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து சுமூகமான நல்வுறவு உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். வழக்குகள் இருந்தால் சாதகமான பலன் உண்டாகும். நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். லாபம் கிடைக்கும். வியாபாரத்திலும் அதிகம் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, பணியிட மாற்றம் உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளவும். நீங்கள் இந்த வாரம் முழுவதும் சிறப்பான பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அற்புதமான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். விருச்சிக ராசி நேயர்களே, இந்த வாரம் முழுவதும் அற்புதமான வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை தீரும். எதிரிகள் இருந்தால் பாதிப்பு இருக்காது. சொந்த தொழிலில் ஏற்றம் உண்டாகி லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் உண்டாகும். வேலை இல்லாதவர்களுக்கு முயற்சி செய்தால் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளவும். தாய் தந்தை ஆதரவும் இந்த வாரம் உங்களுக்கு உள்ளது. பணவரம் உள்ளது. சுப செலவும் உள்ளது. நீங்கள் இந்த வாரம் முழுவதும் சிறப்பான பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அற்புதமான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.